உங்களால் நைஸாக தோசை சுட முடியவில்லை என்றால் இந்த ஐடியா ஃபாலோ பண்ணி பாருங்கள். நைஸாக தோசை சுடலாம், ரைட்டுங்களா? யாருக்கெல்லாம் தோசை சுட தெரியலையோ இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோ அழகாக நைஸாக அப்படி பேப்பர் கணத்தில் தோசை வரும். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெண்கள் அனைவரும் காண வேண்டிய காணொளி, மிஸ் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. எவ்வளோ அழகாக சுற்றி சுற்றி பார்த்தீங்களா? சும்மா சூப்பராக சுற்றுச்சு. சும்மா அருமையான தோசை, மொறு மொறு தோசை, வேறு லெவல் தோசை. சும்மா சாப்பிட்டா முறுக்கு மாதிரி இருக்கும். சுவைத்து பாருங்கள், சுட்டு பாருங்கள், சுட்டு சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். அருமையான தோசை நண்பர்களே. Soona paana ஐடியை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே, ப்ளீஸ்.